வணக்கம். பைபிளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது வெறும் ஒரு மத புத்தகமா, இல்ல அதுக்கும் மேல அதுல ஏதாச்சும் இருக்கா? யோசிச்சு பாருங்க. பல நூற்றாண்டுகளா பல தரப்பட்ட மனிதர்களால் எழுதப்பட்டாலும் பைபிள் முழுக்க ஒரே ஒரு கதையை தான் சொல்லுது. அது இயேசுவை பற்றிய ஒரு மாபெரும் கதை. இது எப்படி சாத்தியம்? வாங்க, இந்த கேள்விக்கான விடைய இந்த ஆய்வுல நாம சேர்ந்து தேடலாம்.
நம்மளோட இந்த தேடலை அஞ்சு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல அந்த ஆயிரத்தி நானூறு வருஷ புதிரை பத்தி பார்ப்போம். அப்புறம் அந்த புதிருக்கு பின்னால இருக்கிற தெய்வீக ஒருங்கிணைப்பாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவதா இயேசு எப்படி ஜீவனுள்ள வார்த்தையா இருக்காருன்னு புரிஞ்சுக்குவோம். நாலாவதா பரிசுத்த ஆவியானவரோட வழிகாட்டுற குரலை கேட்போம். கடைசியா இந்த பெரிய கதையில நம்மளோட பங்கு என்னன்னு உணர்ந்துக்கலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். பைபிளோட உருவாக்கமே ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷமா நீடிச்ச ஒரு பெரிய புதிர் மாதிரி தான். சும்மா நினைச்சு பாருங்களேன், பைபிள்ங்கிறது ஒரே ஒரு புத்தகம் கிடையாது. அதுக்குள்ள அறுபத்தாறு தனித்தனி புத்தகங்கள் இருக்கு. ஒரு குட்டி லைப்ரரி மாதிரினே சொல்லலாம். இதுல வரலாறு, கவிதை, சட்டம், தீர்க்க தரிசனம்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இதை எழுதுனது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நாற்பதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு ஆட்கள். அதுல ராஜாக்கள் இருந்தாங்க, சாதாரண ஆடு மேய்க்கிறவங்க இருந்தாங்க, மீன் பிடிக்கிறவங்க, டாக்டர்ஸ்னு சமுதாயத்தோட எல்லா மட்டத்திலிருந்தும் வந்தவங்க.
இந்த எழுத்து பணியெல்லாம் ஒரே காலத்துல நடக்கல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கும் மேல மூணு வேற வேற கண்டங்கள்ல, வெவ்வேறு காலகட்டங்கள்ல, வெவ்வேறு கலாச்சாரத்துல வாழ்ந்தவங்க இதை எழுதியிருக்காங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க.
இப்போ நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி எழும்புது இல்லையா? இத்தனை எழுத்தாளர்கள், இத்தனை வருஷங்கள், இத்தனை வித்தியாசங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி இந்த அறுபத்தாறு புத்தகங்களும் எப்படி ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டு ஒரே ஒரு கதையை மட்டும் இவ்ளோ தெளிவா சொல்லுது? இதுதாங்க அந்த புதிர். வாங்க, இதுக்கான விடைய பார்க்கலாம்.
சரி, அந்த புதிரை விடுவிக்கிற சாவி ஒன்னு இருக்கு. அத பத்தி தான் இப்ப ரெண்டாவது பகுதியில பார்க்க போறோம். யார் அந்த தெய்வீக ஒருங்கிணைப்பாளர்?
இதோ இங்கதான் பதில் இருக்கு. இந்த ஆச்சரியமான ஒற்றுமை மனுஷனால வந்ததில்ல, மாறா ஒவ்வொரு எழுத்தாளரையும் பரிசுத்தாவியானவர் தான் வழிநடத்தியிருக்கார். இது எப்படின்னா, ஒரு பெரிய மியூசிக் கச்சேரியில பல வாத்தியங்கள் இருக்கலாம். ஆனா அத்தனை வாத்தியங்களையும் இயக்குறது ஒரே ஒரு மியூசிக் டைரக்டர் தானே. அந்த மாதிரி தான் இதுவும்.
சரி, பரிசுத்த ஆவியானவர் எதுக்காக இப்படி எல்லாரையும் தூண்டணும்? அதோட நோக்கம் என்ன? பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது, தீர்க்க தரிசனத்தின் ஆவி அப்படிங்கிறதே இயேசுவை பற்றி சாட்சி சொல்றது தான். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, பழைய ஏற்பாடு முழுக்க இயேசுவுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, புதிய ஏற்பாடு முழுக்க அவரே சுட்டி காட்டுது.
பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல இருக்கிற இந்த வசனம் இந்த உண்மையை இன்னும் அழுத்தமா சொல்லுது. அப்போ தீர்க்க தரிசனத்தோட மைய புள்ளியே இயேசுதான்னு புரியுது இல்லையோ?
சரி, இப்போ நாம இந்த கதையோட ஹீரோ, அதாவது இயேசுவ பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அவர்தான் ஜீவனுள்ள வார்த்தை. வேத வாக்கியங்களோட முதல் நோக்கம் வெறும் வரலாற்றை பதிவு பண்றது மட்டும் கிடையாது. அதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு கதையும் இயேசு அப்படிங்கிற ஒரே ஒரு நபரை நோக்கி கை காட்டுற விரல்கள் மாதிரி இருக்கு. இத நான் சொல்லல, இயேசுவே நேரடியா சொல்றார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்க, அது என்ன பத்தி தான் சாட்சி கொடுக்குதுன்னு அவரே சொல்றார். அப்போ பைபிளை புரிஞ்சுக்கிறதுக்கான சாவியே அவர்தான். இங்க பாருங்க, ஒரு பக்கம் வேத வாக்கியங்கள், அதாவது எழுதப்பட்ட வார்த்தை. இன்னொரு பக்கம் இயேசு, அவர்தான் ஜீவனுள்ள வார்த்தை. இந்த ரெண்டுக்கும் எவ்வளவு ஆழமான தொடர்பு இருக்கு பாத்தீங்களா? ஒன்னு இல்லாம இன்னொன்னு முழுசா புரிஞ்சிக்கவே முடியாது. யோவான் சுவிசேஷம் ஆரம்பிக்கும் போதே ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த சொல்லுது, ஆதியில வார்த்தை இருந்ததுன்னு. இங்க வார்த்தைன்னு சொல்றது ஒரு தெய்வீக நபரை குறிக்குது. அவர் ஆரம்பத்திலிருந்தே தேவனோட இருந்தாரு, அவரே தேவனாகவும் இருந்தாரு.
அப்படி இருந்த அந்த வார்த்தை தான் அப்புறமா மனுஷ உருவம் எடுத்து இயேசு கிறிஸ்துவா நம்ம கூட வாழ்ந்தாரு. அதாவது புத்தகத்துல எழுதப்பட்டிருந்த வார்த்தை இப்போ நம்ம கண்ணு முன்னாடி ஜீவனோட உயிரோட நடந்துச்சு.
சரி, பைபிளை எழுத வச்ச அதே பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு நம்மளை எப்படி வழி நடத்துறார்? அதான் நம்மளோட நாலாவது பகுதி. இயேசு இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு முன்னாடி அவரோட சீஷர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். நான் போறேன், ஆனா உங்களுக்கு உதவியா ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன்னு சொன்னார். அந்த தேற்றரவாளன் தான் பரிசுத்த ஆவியானவர். அவரோட வேலை இன்னைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ அந்த தேற்றரவாளனோட வேலை என்ன? மூணு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, அவர் நமக்கு எல்லாத்தையும் போதிப்பார். ரெண்டு, இயேசு சொன்ன விஷயங்களை நமக்கு ஞாபகப்படுத்துவார். மூணு, நம்மளை எல்லா உண்மைக்குள்ளேயும் வழி நடத்துவார். சிம்பிளா சொல்லணும்னா அவர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சனல் டீச்சர் மாதிரி.
ஆனா இங்க ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. ஆவிக்குரிய இந்த விஷயங்களை நம்மளோட சாதாரண மனுஷ அறிவு வச்சு மட்டும் புரிஞ்சுக்க முடியாது. அப்படி பாக்குறவங்களுக்கு இது ஒரு பைத்தியக்காரத்தனம் மாதிரி தெரியும். ஆனா ஆவிக்குரிய மனுஷன், அதாவது பரிசுத்த ஆவியோட உதவியை நாடுறவங்க இந்த உண்மைகளை பகுத்தறிஞ்சு புரிஞ்சுக்குவாங்க.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ பெரிய கதையில எனக்கும் உங்களுக்கும் என்ன பங்கு இருக்கு? இவ்ளோ நேரம் கேட்ட அந்த உண்மைகளை நம்மளோட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? இது நமக்கான ஒரு நேரடி அழைப்பு. நீங்க கர்த்தராகிய இயேசுவை ஏத்திக்கிட்ட மாதிரி அவருக்குள்ளேயே உங்க வாழ்க்கைய வாழுங்க. உங்க விசுவாசத்தோட வேர அவருக்குள்ள ஆழமா பதிய வைங்க. உங்க வாழ்க்கைய அவர் மேல கட்டுங்க. இதுதான் நமக்கான செய்தி.
கடைசியா இந்த ஒரு அற்புதமான வாக்குறுதியோட முடிக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல கிரியையை ஆரம்பிச்ச தேவன் அதை இயேசு கிறிஸ்து வரநாள் வரைக்கும் கண்டிப்பா முடிப்பாருங்கிற நம்பிக்கையோட இருங்க. இது ஒரு நாள்ல முடியற விஷயம் இல்ல, இது ஒரு தொடர் பயணம்.
சரி, இப்போ இந்த கேள்வியை உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். இன்னைக்கு நாம பார்த்த இந்த பெரிய கதையோட வெளிச்சத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவன் உங்க வாழ்க்கையில என்ன ஒரு நல்ல கிரியைய ஆரம்பிச்சிருக்கார்? அதை நீங்க எப்படி முன்னெடுத்துட்டு போக போறீங்க?